இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எழுபத்து ஒன்று ஒன்றை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவராகவே காணப்பட்டார். நாள் முழுவதும் உம்மோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தால் நிறைந்தவராக இருந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஒவ்வொரு காரியத்திற்கும் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தார். இங்கே ஆண்டவரை நோக்கி, உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும், என் தேவனே, துன்மார்க்கருடைய கைக்கும் நியாயக்கேடு கொடுமை உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு செய்தவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்தீர். எனக்கு பொல்லாப்பு செய்தவர்கள் வெட்கி லட்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவும் நீதியை கொண்டாடும். ஏனெனில் நீரே என் சிறு வயது முதல் என்னை ஆதரித்தீர். என் கன்மலை, என் கோட்டை, நான் நம்பியிருக்கிற துருகம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை துன்மார்க்கருடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் நிறைந்தவருடைய கைக்கும் தப்புவிக்க போதுமானவராக இருக்கிறார். இன்றைய நிலைமையை நாம் பார்க்கின்ற பொழுது நியாயக்கேடும் கொடுமையும் நிறைந்திருக்கின்ற ஒரு காட்சியை நாம் சமுதாய வாழ்விலே பார்க்க முடியும். குறிப்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறவர்களும் கூட நியாயக்கேடு செய்கிறார்கள், கொடுமை உடையவர்களாக காணப்படுகிறார்கள், ஒருவேளை குற்றமற்றவர்களுக்கு விரோதமாக பேசுகிறார்கள். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழிய வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு பிரார்த்தனையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை காரணமில்லாமல் எனக்கு பொல்லாப்பு செய்தவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம். நீங்கள் கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் லட்சியாலும் நிந்தையாலும் மூடுகின்றதை நாம் பார்க்க முடியும். நாம் இப்பொழுது கூட ஒருவேளை பண ஆசை நிமித்தமாய், பதவி ஆசை நிமித்தமாய் பிறருக்கு பொல்லாப்பு செய்தவர்கள் லட்சையாலும் நிந்தையாலும் மூடப்படுகின்ற காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் பதிலுக்கு பதில் செய்யாமல் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியுடைய செய்திகளை உங்களுக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் மறுபடியும் உயிர்ப்பித்தீர் என்று சொல்வதோடு கூட, எனக்கு பொல்லாப்பு செய்தவர்கள் வெட்கி லட்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். ஏனெனில் நீரே என் சிறு வயது முதல் என் சிறு வயது முதல் என்னை ஆதரித்தீர், என்னை காப்பாற்றினீர், எனக்கு அடைக்கலமும் கோட்டையும் பாதுகாப்புமாய் இருந்தீர் என்ற அந்த அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுத்திருக்கிறார். என்னை கேட்பீர்களே என்றால், நான் ஆறாம் வயது ஆறாவது வகுப்பு படிக்கின்ற பொழுது மரித்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் உயிர்ப்பித்தார். பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது மிகப்பெரிய ஒரு விபத்திலே சிக்கி மடிந்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து என்னை பாதுகாத்துக் கொண்டார். அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். எப்பொழுதென்றால் நாம் கர்த்தரையே நம்பி இருக்கின்ற பொழுது, நாம் கர்த்தரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களை அவரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர் மிகப்பெரிய நன்மையினாலே நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். சத்துருக்களுக்கு லட்சையையும் நிந்தையையும் அவமானத்தையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை காணும்படியாகவே ஆண்டவர் உங்களை உயிரோடு கூட வைத்திருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரையே நோக்கி பார்ப்போம், அவரிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லுவோம், அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் நான் அவரை பாடுவேன் என்று சொல்லுவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.